பசுவோட தகாத உறவு வைத்து கொண்ட இளைஞர் இறுதியில் நடந்த விபரீதம் என்னன்றதை இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். ஃபுல்லா பாருங்க. இலங்கையில கம்பஹா மாவட்டத்தை சேர்ந்த ஒரு காணியில பசுமாடு ஒண்ணு கட்டி வைக்கப்பட்டு வளர்க்கப்பட்டுக்கிட்டு இருந்திருக்கு. உரிமையாளர் ரொம்ப பத்திரமா பாத்துட்டு இருக்கும்போது 19 வயது சிறுவன் ஒருத்தன் என்ன பண்ணிருக்கான்னா, அடிக்கடி அந்த ஏரியாவுக்கு வந்திருக்கான். அந்த மாடுகள்லாம் பார்க்க போயிருக்கான். இது ஏதோ உரிமையாளருக்கு ஃபிஷியா இருந்திருக்கு. என்னன்னு ஃபாலோ பண்ணிட்டு போய் பார்த்தா அவர் ஒரு கொடூர சம்பவத்தை பார்த்திருக்காரு. அது மட்டும் இல்லாம ஆக்சுவலா என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, வீரகுல போலீசார்கிட்ட முறைகேடு செஞ்சிருக்காரு அந்த ஓனர். அதுக்கப்புறமா போலீசார் அவரை புடிச்சிருக்காங்க, விசாரணை செஞ்சிருக்காங்க. ஜனவரி 23 கைது செஞ்சதுல இருந்து இப்ப வரைக்கும் என்ன தெரிய வந்திருக்குன்னா, அந்த இளைஞருக்கு மனநலம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு தெரிய வருது. இது நம்ம ஊர்ல, வெளிநாடுகள்ல இதெல்லாம் என்னமோ வித்தியாசமா நடக்குது. அதாவது மிருகங்கள் கிட்ட இந்த மாதிரி அத்துமீறது, பிணங்கள் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி பண்ணக்கூடியது, இதெல்லாம் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. இது சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. இதை பார்த்த நெட்டிசன்கள், சிறுவர்கள், வயதானவங்கள்னு எல்லாருமே மிருகங்களை விட்டுட்டு என்னடா பண்றீங்க நீங்க, ஒன்ன கூட விட்டு வைக்க மாட்டேங்கிறீங்க, உங்ககிட்ட பொண்ணு மாட்டினாலும் பிரச்சனை தான், பசங்க மாட்டினாலும் பிரச்சனை தான், குழந்தைங்க மாட்டினாலும் பிரச்சனை தான், இப்போ மிருகங்களா, நீங்க எல்லாம் மனுஷங்க தானேன்னு புடிச்சு திட்டி தீர்த்துட்டு இருக்காங்க. ஸோ உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய பரவலான விஷயங்கள், முகம் சுளிக்கக்கூடிய விஷயங்கள் அந்த காலத்திலையும் இருந்திருக்கும். ஆனா சோசியல் மீடியா அந்த காலத்துல கிடையாதுங்க. சோசியல் மீடியா இல்ல, டிவி எல்லாம் பெருசா இல்லைன்றனால நாங்கெல்லாம் அந்த காலத்துலன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், முகம் சுளிக்கிற விஷயங்கள் இப்ப இருக்க காலத்துல ஈஸியா புலப்படுது, வெளியில தெரிய வருது. ஸோ தயவு செஞ்சு யாருமே நாங்கெல்லாம் அந்த காலத்துல இந்த கலாச்சாரத்துல இருக்கவங்க தான் அப்படின்லாம் சொல்லாதீங்க. ஏன்னா இதெல்லாம் வந்துட்டு அந்த காலத்துல இந்த காலத்துல எல்லா நேரத்திலையும் இந்த மாதிரி முகம் சுளிக்கிற விஷயங்கள் நடந்திருக்கலாம். ஆனா வெளியில தெரிகிறது, தண்டனை கிடைக்கிறது, அதே மாதிரி தப்பு பண்ணவங்க வந்துட்டு அவங்களோட மனநலம் பாதிக்கப்பட்டு அதுல இருந்து சரியாகி வர்றது, இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல தாங்க நடக்குது. ஸோ உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.